2024ஆம் ஆண்டு தமிழ் கலாச்சார உலகளாவிய விருது திருப்பூரில் நடைபெறுகிறது. உலக அளவில் தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றிக் கொண்டு எட்டு நாடுகளில் தற்போது தமிழ் கலாச்சார பாடம் கற்பித்து வரும் நமது International Pride Book of World Records மற்றும் ருப்சிகா பாரம்பரிய கலை, விளையாட்டு மற்றும் கலாச்சார மேம்பாட்டு கூட்டமைப்பு மற்றும் அடுத்த தலைமுறை இணைந்து வழங்கும் கலாச்சார விருதுகள் திருப்பூர் கிருஷ்ணா மஹாலில் நடைபெறுகிறது. நாள் 19/5/2024 அன்று கவித்தென்றல் நேரடி விருது மற்றும் உலக சாதனை என ஐம்பெரும் விழா நடைபெறுகிறது. அனைவரும் வருக. தொடர்பு கொள்ள விரும்புவோர் 7418112343.
2022ஆம் ஆண்டு, 2020, இப்ப 24 இல்லைங்களா? 2023, 22, 23ல வந்து பாத்தீங்கன்னா G20 மாநாடு வந்து நடந்துச்சுங்க மதுரை மாவட்டத்துல. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தூதுவர்கள் நியமித்துறாங்க. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தினுடைய நேரடி அம்பாசிடரா வந்து எனக்கு நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு ஒரு சமூக சேவையை நோக்கி தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.